உலக அமைதிக்காகவும் உலக நன்மைக்காகவும் திருநெல்வேலி டவுன் அக்கசாலை விநாயகர் கோவிலில் சுப்பிரமணிய சுவாமிக்கு சத்ரு சம்ஹார ஹோமம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அர்ச்சனை, யாகசாலை பூஜை, ஆறு மணி நேரம் ஆறு அர்ச்சகர்கள் மூலம் சிறப்பு யாகம் ஆகியவன நடைபெற்றன. கோவிலுக்கு கும்பாபிஷேகம் நடத்த வேண்டியும் உலக அமைதிக்காகவும் உலக நன்மைக்காகவும் ஒவ்வொரு குடும்பத்திலும் திருமணம், கல்வி, குழந்தை பாக்கியம், தொழில், பொருளாதாரம் மேம்படவும் இந்த சிறப்பு நக நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த சிறப்பு யாகத்தை காசி குமாரசாமி ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த அகோர மடம் ஜோதி ராதியானந்தா சுவாமிகள் நடத்தினார். இதற்கான ஏற்பாடுகளை தலைவர் ரெங்கசாமி ஆச்சாரி, செயலாளர் ராமகிருஷ்ணன், பொருளாளர் வேலாயுதம், துணைத் தலைவர் ஸ்டார் ஐயப்பன், துணை செயலாளர்கள் ராதா சுப்பிரமணியன், சங்கர், இணை செயலாளர்கள் லட்சுமணன், எம் சுப்பிரமணியன், பி சுப்பிரமணியன், கௌரவ ஆலோசகர்கள் கந்தன் ஆச்சாரி, ராமமூர்த்தி ஆச்சாரி, பரமானந்தம் ஆச்சாரி மற்றும் நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். பக்தர்கள் மனம் உருகி பிரார்த்தனை செய்தனர். அதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து அன்னதான நிகழ்ச்சியும் நடைபெற்றது.
இதுதான் விஸ்வ பெருமாவை வழிபாடு பண்றோம். அதுடைய பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது படைத்தல், காத்தல். நான் ஏற்கனவே முதல்ல சொன்ன மாதிரி பீஜாட்சரங்களின் மூலமாக பரமேஸ்வரனுடைய இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி என்று சொல்லக்கூடிய மந்திரம் நல்லா கேட்கிற மாதிரி சவுண்ட் வைங்க. எல்லா மைக்கிலுமே ஓம் ஸ்ரீ சரவண பவ நாமங்களையும் ஹோமம் செய்தற்குரிய தேவதையாக இருக்கக்கூடிய எம்பெருமான் சிகாராங்க மூர்த்தி என்று சொல்லக்கூடிய சுப்பிரமணிய பெருமானுக்கு அந்த பூர்ணாகுதிகளானது செய்யப்பட்டு அதைத் தொடர்ந்து ச ர வ ந ப வ இந்த ஆறு அக்ஷரங்களுக்கும் முறையே ஆரம்பமாகி முடிவரக்கூடிய அந்த எம்பெருமானுடைய நாமாவளிகளானது ஒவ்வொரு விதமான பீஜ அக்ஷரங்களையும் உள்ளடக்கி இருக்கின்றது.
ஓம் ஸ்ரீ சரவணபவத்யோ ஜாதஹృదய பிரம்ம சிருஷ்டிகாரண. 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 ஓம் ஓம் ஸ்ரீ சரவணபவத்யோ ஜாதஹృదய பிரம்ம சிருஷ்டிகாரண. ஓம் ஸ்ரீ சரவணபவத்யோ ஜாதஹృదய பிரம்ம சிருஷ்டிகாரண. ஓம் ஸ்ரீ சரவணபவத்யோ ஜாதஹృదய பிரம்ம சிருஷ்டிகாரண. ஓம்.